கல்லறை பன்னெண்டு எட்டு மரணம் சார் அதுவே முதலாளி பொண்ணு ஒரு உயிர் வந்து பேசத்துல உயிர் உருவாகுது அஸ்வனிக்கு உயிர் அது லக்னாதிபதி போய் நாலாம் பாவத்துல போய் எங்க நீசமாகுது கடகத்துல போய் நீசமாகுது அப்ப அந்த உயிர் பிறந்து நாலாம் வீட்டுக்கு எடுத்து வந்துடுறீங்க

அதுக்கு வந்து தீமம் எல்லாம் போட்டு ஆறு மாசத்துக்கு அப்புறம் வந்து திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் நல்ல காரியம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க இன்னைக்கு எல்லாமே ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரே ஒலே நல்ல சூடு போகுது ஆனா வந்து கேட்டாரு இப்ப எங்க பிளைட் புக் பண்ணி

இதெல்லாம் இல்லையே எனக்கு இல்லையே நல்ல பேர் தொடமாட்ட தான் போக அப்ப நினைச்சு பாருங்க அதனாலதான் ஏமகாரியங்களுக்கு இதெல்லாம் வாங்கிடு நான் வந்து நான் சின்ன வயசுல தேர் கட்டை எனக்கு ரொம்ப பிடிப்பீங்க அப்பதான் தெரிஞ்சு நான் வெளிச்சீங்க அப்ப நான் பத்து கொடியுமே சொல்லிங்க எனக்கு அது உச்சம் அப்ப கருமஸ்தான பத்தி உச்ச பார்த்துனால்தான் கருமக்கு நிறைய கடம்பேன் பாருங்க பிறகு நம்மளை கட்ட எடுத்து போகுதான்

கண்ட கலந்து மன்னிச்சிடலாம் நேரத்து காலத்துல மனுறதுங்க என்ன காலையில தீக்களை நெஞ்சு ஆனா ஞானத்துல இருந்து செயல்பட இழந்து இருக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை கூட விடுமுறை இல்லைங்க முப்பது சார் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆபீஸ்ல நமக்கு எதுவுமே கிடையாது அந்த எண்ணம் அந்த வேகம் அது நன்றி அப்படியெல்லாம் அந்த ஜாதகத்துல இயங்குது அதனால நீங்க செய்ய நீங்க இந்த கடன் வந்து போன ஜென்மத்துல வாங்கின இந்த ஜென்மத்துல கடன் அடைக்க முடியலன்னு சொல்றதெல்லாம் அது போன ஜென்மத்துல நாம கடனை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த ஜென்மத்துல கடன்கார வந்துட்டா வந்துட்டாங்கன்னு சொல்லாதீங்க அவர் உரிமையோட திட்டாரு உரிமையோட வந்து உயிர் இருக்கிறாரு காசை வச்சுட்டு மத்த வேலை பார்க்கிறாரு போன பிறவில நாம ஏமாத்துட்ட கடன் தான் இந்த ஜென்மத்தில் நம்ம கட்டிட்டு இருக்கிறோம்

சார் மாடு நீங்க மில கொடுத்து வாங்கிட்டு வரீங்க கருமாம்பா கொண்டு போகும் வாங்கிட்டு மாதிரி தான் இருக்கு ஆனா அது கணக்காக நிக்குது கரெக்டா இத்தனை மாடு மாடத்தை போட்டு ஆணவங்க அந்த கனக்கு கிழக்கு வருஷத்தை கடன் அடைக்கிறதுக்காகவும் சுத்திக்கணும் ஏதோ ஒய்மந்த மாதிரி கலந்து ஆஸ்பத்திரி காப்பாற்ற முடியாம பசு மாடு காலை மாடு பசு மாடு பால் கொடுத்த எல்லாம் இறந்துடும் அப்ப என்னன்னா அது இறங்கிலிருந்து கடன் அடைஞ்சுங்க என் வீட்டு மகாலட்சுமி செட்டு போச்சு இதை நெத்து கடன் அடிச்சேன் இதை வச்சு வித்து நான் கடலை பால் எல்லாம் கட்டிட்டேன் ஆனா கடன் அடைஞ்சிருச்சு ஆனா இத்தனை நாள் வளர்த்தேன் மாடு செட்டு போச்சுங்க இப்ப புரிஞ்சு லாஜிக் என்னங்க அந்த கடை அடைஞ்சது நல்லா அது வந்தது கடவுளை அடைஞ்சிருச்சு

எந்த வருடம் அங்க சார் நீங்க தாய் வரைய பண்ணீங்க கர்ம இல்லைன்னு சொல்ல முடியாது நாலாம் மடத்துல தாய் நாலாம் மடத்துல தாய் போறது நல்லா நடந்துட்டு சார் உங்க நகரத்துல நாலாம் மடம் தாய் வச்சிருங்க எப்படி பத்தாம் பாவம் சார் உங்க நகரம் அப்ப எல்லாமே தாயுடைய பணிக்கூடத்துல இருந்து வரும்போதே கருமா சுமந்துதான் வந்துக்கிறோம் அந்த தாய் பெத்தான் இந்த லக்கணங்கிறது ஆவாம் மாவத்துல இருந்து பத்தாம் மாவு என்னுங்க உங்க சென்னைக்குற மாதிரி தான் சார் கைதடை இது என்ன சாப்பிட்ட புழு